ମୁଁ ଧର୍ମେନ୍ଦ୍ର ପ୍ରଧାନ ଲୋକସଭାର ସଦସ୍ୟ ରୂପେ ନିର୍ବାଚିତ ହୋଇ ଈଶ୍ୱରଙ୍କ ନାମରେ ଶପଥ କରୁଅଛି ଯେ ମୁଁ ବିଧି ଦ୍ୱାରା ସ୍ଥାପିତ ଭାରତର ସମ୍ବିଧାନ ପ୍ରତି ଶ୍ରଦ୍ଧା ଓ ନିଷ୍ଠା ରଖିବି। ମୁଁ ଭାରତର ସାର୍ବଭୌମତ୍ୱ ଓ ଅଖଣ୍ଡତା ଅକ୍ଷୁଣ୍ଣ ରଖିବି ଏବଂ ମୁଁ ଯେଉଁ ପଦ ଗ୍ରହଣ କରିବାକୁ ଯାଉଅଛି ତାହାର
Shri Dharmendra Pradhan.
ମୁଁ ଧର୍ମେନ୍ଦ୍ର ପ୍ରଧାନ ଲୋକସଭାର ସଦସ୍ୟ ରୂପେ ନିର୍ବାଚିତ ହୋଇ ଈଶ୍ୱରଙ୍କ ନାମରେ ଶପଥ କରୁଅଛି ଯେ ମୁଁ ବିଧି ଦ୍ୱାରା ସ୍ଥାପିତ।
பதினெட்டாவது மக்களவை கூட்டத்தொடரின் முதல் நாள் கூட்டம் இன்றைய தினம் தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புதிதாக தேர்வு செய்யப்பட்ட எம்பிக்கள் எம்பியாக பதவி பிரமாணம் அவர்களுக்கு செய்து வைக்கப்படுகிறது. தற்பொழுது ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் எம்பியாக பதவி பிரமாணம் செய்தபோது அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக எதிர்க்கட்சி எம்பிக்கள் முழக்கம் எழுப்பி அந்த காட்சிகளை பார்த்தோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.